பலா பிஞ்சு பிரியாணி இன்றைக்கி எங்கள் வீட்டில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி, 3 பெரிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி எல்லாத்தையும் நீட்டு வாக்கில் நறுக்கிக்கணும். அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா அதையும் நறுக்கி வச்சுக்கணும் நீட்டு வாக்கில். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எல்லாம் க்ளீன் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம குக்கர் வச்சு அது காஞ்சதும் ஒரு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம குக்கரில் 2 குழிக்கரண்டி எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வதங்கினோடனே நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடணும். பச்சை மிளகாயும் போட்டுடணும். நல்லா வதங்கின உடனே புதினா போடணும். புதினாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, நறுக்கி வச்ச தக்காளி அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கல் உப்பு, சீக்கிரமாக தக்காளி வேகணும்னா கல் உப்பையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி கொஞ்சம் நேரம் கழித்து மிளகாத்தூள், இஞ்சித்தூள், கெட்டி தயிர் 2 டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டி கொஞ்சம் நேரம் கழித்து அவிச்சி வச்ச பலா பிஞ்சை போட்டு கிண்டி வேணுங்கிற அளவுக்கு 1 கப்பு அரிசினா 2.5 கப்பு தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்த உடனே நம்ம வடித்து வச்ச அந்த பிரியாணி ரைஸை அதில் போட்டுடணும். போட்டுட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு நம்ம விசில் வர்றதுக்காட்டியும் தயிர் பச்சடி இங்கே ரெடி பண்ணிக்கணும். 2 விசில் வந்துடுச்சு. நம்ம விசில் அடங்கின உடனே ஓப்பன் பண்ணி மூடியை எடுத்துடணும். இப்போ பலா பிஞ்சு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா ரெண்டையும் பச்சையாக போட்டு கிண்டணும். இப்போ சுட சுட பலா பிஞ்சு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்க தயிர் பச்சடி, பலா காசுதி ரெடி ஆகியாச்சு. இன்னும் கொஞ்சம்.